வணக்கம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கு பணம் அப்படிங்கிறது அவசியமாக இருக்குது. ஆனால் தேவையான அளவை விட அதிகமாக செலவழிக்கிறோங்கிற எண்ணம் நம்மள நிறைய பேர்கிட்ட இருக்குது. தினசரி செலவுகளுக்கு கடிவாளம் போட்டு குறிப்பிடத்தக்க அளவு சேமிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வீட்டு தேவைக்கான செலவுகளில் கடித உரை உத்தியை பயன்படுத்துறதன் மூலமாக ஏராளமான பணத்தை சேமிக்க முடியும். ஒரு மாதத்தில் வெவ்வேறு விதமான செலவுகளுக்கு வெவ்வேறு கடித உரைகளை பயன்படுத்தணும். குறிப்பாக பணத்தை சேமிக்கிறதுல பிரச்சனை ஏற்படும் வகைகளை தேர்வு செய்யணும். ஒவ்வொரு வகைக்கும் தேவையான குறைந்தபட்ச பணத்தை தனித்தனி கடித உரைகளில் வைக்கணும், அதையே செலவழிக்கணும். இந்த முறையை கண்டிப்புடன் பின்பற்றி வந்தோம்னா நிச்சயமாக பெருமளவு பணத்தை சேமிக்க முடியும். சந்தையில் கிட கிடைக்கிற பல்வேறு கேஷ்பேக் கிரெடிட் கார்டுகள் மூலம் உணவகங்கள், திரையரங்குகள், பெட்ரோல் நிலையம், காய்கறி கடைகளில் பல்வேறு கேஷ்பேக் சலுகைகளை பெற முடியும். இதனால் கிரெடிட் கார்டு செலவுகளை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா இந்த முறை சிறந்தது. நம்மள நிறைய பேர்த்துக்கிட்ட இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்கள் அதிகம் பயன்படுத்துறதுனால அதற்கேற்றார் மாதிரி அதிகமாக செலவழிது. அதுலேயும் விறுவிறுன்னு உயர்ற பெட்ரோல் டீசல் விலையும் அனைவரையும் கவலைப்படுத்துது. இந்த விஷயத்தில் பணத்தை சேமிக்க முடியும் முடியும் போது பொது போக்குவரத்து அல்லது வாகனங்களை பகிர்தல் முறையில் பயணம் செய்யலாம். அதே மாதிரி நம்ம போஸ்ட்பெய்டு எண்ணை பயன்படுத்தினோம் அப்படின்னா உடனடியாக ப்ரீபெய்டு எண்ணுக்கு மாறணும். இதன் மூலமாக பல்வேறு மதிப்பு கூட்டு சேவைகளை தவிர்க்கிறதுனால அதிக பணத்தை சேமிக்க முடியும். போஸ்ட்பெய்டு திட்டத்தையே தொடர விரும்பினா விரும்பணும் அப்படின்னா நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி மலிவு விலை திட்டமாக தேர்வு செய்யணும். எந்த ஒரு பொருளை வாங்கும் முன்னாடியும் விலையை ஒப்பிட்டு பார்ப்பது அவசியம். அதற்காகவே இருக்கிற இலை இணையதளங்களை பயன்படுத்தலாம். கூப்பன்கள் அப்புறம் பல்வேறு இணையதளங்கள் குறிப்பிட்ட கிரெடிட் கார்டுகளுக்கு வழங்குற கேஷ்பேக் சலுகைகளையும் பயன்படுத்த முடியும். இரண்டு வாங்கினா ஒன்று இலவசம் அப்படிங்கிற மாதிரி சலுகைகளை மயங்காமல் இருக்கணும். மளிகை பொருட்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத அத்தியாவசிய தேவைகளில் ஒன்று. ஒவ்வொரு முறையும் இந்த பொருட்களை வாங்க செல்லும்போது நிறைய தடவை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதையே திருப்பி வாங்கிட்டு வந்துடுவோம். எது வேணுமோ அதை விட்டுடுவோம். அதனால் பட்டியலிட்டு வாங்குறது நல்லது. இதன் மூலமாக தேவையில்லாதவற்றை வாங்குறதை தவிர்க்க முடியும். மொத்தமாக பொருட்கள் விற்கும் கடைகளில் பொருட்களை வாங்குவதன் மூலம் விலையும் குறையும். திரையரங்கம் செல்லும் எண்ணிக்கையை குறைக்கிறது, டிவி சந்தா தொகையை குறைக்கிறதுன்னு பொழுதுபோக்கு செலவுகளில் கொஞ்சம் கை வைக்கலாம். அதே மாதிரி சாதாரண விளக்குகளுக்கு பதிலாக சிஎஃப்எல் அல்லது எல்இடி விளக்குகளை பயன்படுத்தலாம். தேவைப்படாத மின்னணு பொருட்களின் மின் இணைப்பை துண்டிக்கலாம், இல்லைனா நீக்கலாம். பெரும்பாலான வீட்டு பட்ஜெட்டுகளில் நெருக்கடியை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம் வெளியே போய் சாப்பிட்றது. அடிக்கடி ஹோட்டல்களில் உணவு உண்பதை தவிர்ப்பது ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, பர்சுக்கும் நலம். வெளியில் போகும்போது தண்ணீர் பாட்டில்கள் போன்றவற்றை வாங்குவதை தவிர்க்கணும். அது மட்டும் இல்லை, பிராண்டட் பொருட்கள், திரையரங்கில் உணவு மற்றும் பானங்கள், உடற்பயிற்சி உறுப்பினர் அட்டை இந்த மாதிரி சில சில அனாவசிய செலவுகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியும்.
புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற சுகாதாரமற்ற பழக்கங்கள் அதிக பணத்தை செலவழிக்க செய்யும். இவற்றை தவிர்க்கிறதுனால செலவுகளை குறைக்கிறதோடு உடல் நலம் கெடுவதையும் தடுக்கலாம். மருத்துவ காப்பீட்டு திட்டம் திட்டத்தின் மூலமாக எதிர்பாராத பெரிய அளவிலான மருத்துவ செலவுகளையும் தவிர்க்க முடியும். வாரத்தின் சில நாட்களை செலவழிக்காத நாட்களாக தேர்வு செஞ்சுக்கலாம். அந்த நாட்களில் குறைந்தபட்ச பணம் இல்லைனா இல்லைன்னா பணமே செலவழிக்காமலும் இருக்க முயற்சி செய்யலாம். இந்த முறையின் மூலம் பெருமளவு செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். வார வாரம் குறிப்பிட்ட தொகையை சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாம். இந்த தொகை உங்களோட நிதி நிலைமைக்கு ஏற்றவாறு இருக்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஒரு நூறுரூபா சேமிக்கணும்னு கட்டுப்பாட்டோடு துவங்கி அதை படிப்படியாக அதிகரிக்கவும் செய்யலாம். நம்ம தொடர்ந்து கிரெடிட் கார்டுகளை அதிக அளவு பயன்படுத்துறவங்களா இருந்தோம் அப்படின்னா அதை அடியோடு தவிர்த்துட்டு அதற்கு மாற்றாக பணத்தை பயன்படுத்தலாம். இதன் மூலம் தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கலாம், செலவுகளையும் கட்டுக்குள்ளே வைக்க முடியும். அதே மாதிரி ஏடிஎம் கார்டு பயன்படுத்தும் போது நம்மளோட எந்த பேங்க்கோட ஏடிஎம் கார்டு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த ஏடிஎம் சென்டர் உபயோகப்படுத்தணும். அது அதுவும் இல்லாமல் ஒரு அஞ்சு தடவை தான் நம்ம காசு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அஞ்சு தடவை மட்டும் நம்ம ஏடிஎம் யூஸ் பண்ணிவிட்டு மற்ற நேரங்களில் முடியும் போது பக்கத்தில் இருக்கிற பிரான்ச்சில் நம்ம பணத்தை வித்ட்ரா பண்ணி வச்சுக்கலாம். இதன் மூலமாக என்னென்னா அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போடுறத பெருமளவில் தவிர்க்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்மியாக தெரியும். ஆனால் மந்த்லி மந்த்லி நம்ம யோசிக்காமல் வெளியில் ஏடிஎம்மில் தேவைப்படும் போதெல்லாம் சும்மா சும்மா எடுத்துகிட்டே இருக்கும்போது த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் மந்த்லி மந்த்லி அதுக்கே நம்ம வந்துட்டு இது பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிகிட்டே வரும்போது எல்லா ஒரு சின்ன சின்ன செலவுகள்லேருந்தும் நம்மளால் ஒரு பெரிய தொகையை மீதம் பண்ண முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.